அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் சிறகின் ஓசைன்னு சொல்லக்கூடிய உரைநடை பகுதியில் இருக்குது. இதில் ஆர்டிகாலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம். அப்போ நம்ம கேள்வி என்ன கேட்கலான்னா, உலகிலேயே நெடுந்தொலைவு பறக்கக்கூடிய, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் எது அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஆன்சர் ஆர்டிகாலா. அடுத்தது பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். இதுவும் நமக்கு அந்த பொறுத்து பகுதியில் கேட்கலாம். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. அதுக்கப்புறம் உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. நன்றி.
இந்த முந்தைய ஆண்டுள்ள தமிழ் பொது தமிழ் முழுமையான வினா விடைகள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.